வணக்கம் நண்பர்கள். சவுக்கு சங்கருடைய வீட்டில் மலம் கலந்துருக்காங்க. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இந்திய நீதித்துறை ஒரு தோல்வி அடைந்த அமைப்பு, அதுதான் இதற்கு காரணம். அரசியல்வாதிகளுடைய புரோக்கர்களாக இந்திய நீதிமன்றங்கள் செயல்படுவதுதான் அதற்கு காரணம். நாட்டில் இன்னைக்கு நடக்கிற எல்லா குற்றங்களுக்கு காரணம் நீதிமன்றங்கள். நீதிமன்றத்தை இழுத்து மூடிட்டாலே நாட்டில் நூறு சதவீத குற்றங்கள் குறைந்து குறைந்துவிடும். குற்றவாளிகளுடைய குற்றவாளிகளுக்கும் ஊழல் அரசியல்வாதிகளுக்கும் தண்டனை கொடுக்காத நீதிபதிகளுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும். அப்படிப்பட்ட மோசமான நிலையில தான் இந்தியா போயிட்டு இருக்கு. அதற்கு காரணம் நீதிமன்றங்கள். sendhi balaji அமைச்சர் பதவியில் தொடரணுமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் செந்தில் பாலாஜியினுடைய வழக்கறிஞரை பார்த்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அதற்கு பதிலாக நீதிபதிகளே தங்களுடைய பதவியை நீதிபதிகளாக தொடரணுமா வேணாமான்னு அவங்க கேள்வி கேட்டுக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு குற்றவாளியை ஒன்றரை வருஷமா ஜெயிலில் வச்சு இன்னும் அந்த குற்றவாளிக்கு, ஊழல் அரசியல்வாதிக்கு தண்டனை வழங்கவில்லை. பொண்டாட்டி தாலியெல்லாம் அறுத்து ஆட்டோ விற்று ஐநூறு பேருக்கு மேல வேலைக்காக பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க செந்தில் பாலாஜிட்ட. அப்படிப்பட்ட ஊழல் அரசியல்வாதிகளுக்கு இன்னும் தண்டனை கொடுக்காம வச்சிருக்கிற நீதிமன்றம் தான் நீதிபதியா தொடரணுமா வேண்டாமான்னு அவங்களுடைய மனசாட்சி பாட்டு தொட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக சவுக்கு சங்கரனுடைய வீட்டில் துப்புரவு தொழிலாளர் அப்படிங்கிற போர்வையில ஒரு இருபதுக்கு மேற்பட்ட நபர்கள் கலந்து சவுக்கு சங்கரனுடைய வீட்டினுடைய பின்பக்கத்தை உடைச்சிட்டு, கதவை உடைச்சிட்டு அவர் வீட்டில் hall, bedroom, kitchen, dining table எல்லாத்துலேயுமே மலம் மற்றும் கழிவு நீரை கலந்து வீடு முழுக்க தெளித்து இந்திய ஜனநாயகத்தை கேவலப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு தனிநபரை அவமானப்படுத்துறதா நினைச்சு இந்திய ஜனநாயகத்தை, இந்திய நீதித்துறையை கேவலப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இதை பார்த்துட்டு நீதிமன்றம் தானா முன் வந்து வழக்கு எடுத்து விசாரிக்கணும். ஆனால் அந்த அளவுக்கு தைரியம் இந்தியாவில் இருக்க நீதிபதிகளுக்கு கிடையாது. உண்மையிலேயே இது ஒரு வரவேற்கப்பட வேண்டிய சம்பவம். ஏன்னு கேட்டீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்தாலே இப்படிப்பட்ட தாக்குதல், தங்களுடைய ஊழலுக்கு எதிராக பேசுபவர்களுக்கு எதிராக இப்படிப்பட்ட தாக்குதல் தொடருவாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த சம்பவம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு தங்க ஒவ்வொருவரும் தங்களுடைய வீட்டுக்கு மலத்தை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து கழிவுநீர் சுத்திகரிப்பு சுத்திகரிப்பு லாரியை ஒரு இருநூத்தி முப்பது லாரியை இரண்டு அமைப்புகளும் சேர்ந்து, மாநில அரசும் மத்திய அரசும் சேர்ந்து தான் துப்புரவு தொழிலாளர்கள் பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக இருநூத்தி முப்பது லாரியை வழங்கியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட வழங்குற லாரியில ஒரு எண்பது துப்புரவு தொழிலாளர்கள் மட்டுமே அந்த லாரியை சொந்தமாக வாங்கி பயனடைஞ்சிருக்கு பயனடைஞ்சிருக்காங்க. மீதி நூத்தி ஐம்பது லாரியை லாரியும் தமிழக congeres கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் தன்னுடைய போலியான அடையாளத்தை வச்சு பினாமிகளை வச்சு வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது தான் சவுக்கு சங்கருடைய குற்றம். அது மட்டும் இல்லாமல் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய கொலையில சவுக்கு தமிழக பாரதிய ஜனதா தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவருக்கு நேரடியாக தொலைவு தொடர்பு இருக்குன்னு குற்றம் சாட்டியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த கழிப்பறைய துப்ப சுத்தம் செய்வதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை மூன்று ரூபாய் எண்பது காசு வழங்கப்பட்டதாகவும் தற்பொழுது அது மாற்றியமைக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு மாற்றியமைக்கப்பட்டு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் என்று மாற்றியமைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. கட்டாத கழிப்பறையை கட்டினதா பில் போட்டு ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இந்த கழிப்பறை ஊழல் நடந்திருக்குங்கிறது அப்படிங்கிறது தான் சவுக்கு சங்கர் வைத்த குற்றச்சாட்டு. அதை பொறுத்து கொள்ள முடியாத ஆளுங்கட்சி செல்வ செல்வ பெருந்தகை வச்சு இப்படிப்பட்ட தாக்குதலை நடத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, இந்த துப்புரவு தொழிலாளர்கள் அப்படிங்கிற போர்வையில இவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள். ட்விட்டர்ல ஒரு மூன்று மணி நேரமாக லைவ் ஓடிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சியை விமர்சித்து நோட்டீஸ் போட்டாவே உடனடியாக கைது செஞ்சிருந்தாங்க. ஆனா மூணு மணி நேரமா போராட்டங்கிற பேர்ல ஆளுங்கட்சியினுடைய ஆதரவோட இந்த போராட்டம் நடத்தி இந்த குற்ற சம்பவம் நிறைவேற்றிருக்கிறது. ஆனா இந்த சம்பவம்லாம் நடந்து முடிந்த பிறகுதான் எப்பயும் போல காவல்துறையினர் ஒரு நாற்பது நிமிஷம் கழிச்சு தான் வந்திருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க ஆளுங்கட்சியினுடைய பழிவாங்கும் சம்பவம் எடுத்துக்கொள்ள வேண்டாம். உலகத்திலேயே இவ்வளவு மோசமான மனநிலையை படைத்த மனிதர்கள் இருக்கிறாங்கன்னா ஆச்சரியமா இருக்குது. உலகிலேயே இவ்வளவு மோசமான சம்பவங்கள் எங்கே நடந்தேறியதா தெரியவில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, தமக்கு பிடிக்காத அரசியல் எதிரிகளை கொலை தான் செய்வங்களுடைய இப்படிப்பட்ட தாக்குதல் நடத்த மாட்டாங்க. அதுல சவுக்கு சங்கரை பார்த்து திராவிட முன்னேற்ற கழக அரசு பெரிய அளவில் பயந்து போயிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த சம்பவத்தினுடைய தொடர்ச்சியில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக savuku shankar பொய்யான புகாரை கொடுத்திருக்கிறாரு, பொய்யான தகவலை கொடுத்திருக்காருன்னா நிச்சயமாக அவர் மீது வழக்கு பதிவு செய்து சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளலாம். அவர் கூறியது உண்மையான தகவலாக இருக்கிறதுனால தான் செல்வ பெருந்தகையை வைத்து ஆளுங்கட்சி இப்படிப்பட்ட நாடகத்தை நடை நட நிறைவேற்றிருக்காங்கன்னு எடுத்துக்கொள்ளலாம். இரண்டு முறை சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் கைது செய்யாச்சு, ஜெயில வச்சு கையும் உடைச்சாச்சு. அப்படி இருந்தாலும் இவன் திருந்த மாட்டேங்கிறான் அப்படிங்கிற காரணத்தினால்தான் இப்படி ஒரு குறுக்கு வழியை தேர்ந்தெடுக்கிறது ஆளுங்கட்சி தேர்ந்தெடுத்திருக்கிறது. இதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பொய் வழக்கு போட்ட அரசு அதிகாரிகளின் மீது நடவடிக்கை எடுக்காத நீதிமன்றங்களே இதற்கு காரணம். சவுக்கு சங்கருடைய தாயாருக்கு எழுபத்தஞ்சு வயசாகிறது. அவர் வீட்டில் இருக்கும் பொழுது கதவை உடைச்சிக்கிட்டு பயமுறுத்தி லைவ்ல வீடியோ போட்டு ட்விட்டர்ல அனுப்புறாங்க. தகாத வாசை தகாத வார்த்தைகளை அந்த ஒரு எழுபத்தைந்து வயது மூதாட்டின் முன்னிலையிலே உபயோகப்படுத்துறாங்க. அந்த நபர்களாம் தங்களுடைய முகத்தை தெளிவாகவே காட்டுறாங்க ஊடகத்தில். காரணம், அந்த அளவுக்கு ஆளுங்கட்சியினுடைய ஆதரவு, சட்டத்தின் மீது நீதித்துறை மீது அந்த குற்றவாளிகளுக்கு பயம் இல்லாதான் இதற்கு காரணம். savuku shankar இதன் தொடர்ச்சியாக savuku shankar தன்னுடைய savuku media network அப்படிங்கிறத மூடுறதா சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே ஆளுங்கட்சி savuku media அப்படிங்கிற சேனலை மூடிட்டாங்க.
ஜெயிலிருந்து வெளியே வந்த உடனே savuku media network ஆரம்பிச்சாரு. அதையும் மூடுவதற்காக, அவரை பயமுறுத்துவதற்காக தான் இதை செஞ்சிருக்கிறாங்க. அதன் தொடர்ச்சியாக இப்ப savuku shankar, நான் இனிமேல் என்னுடைய தாயை என்னுடைய உயிரை விட எனக்கு இந்த மக்களுடைய நலன் முக்கியம் கிடையாது, அதனால இந்த சேனலை மூடுறேன்னு சொல்லியிருக்கிறாரு. இதை தான் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்பார்த்தது. இதற்குத்தான் ஆசைப்பட்டாயா பாலகுமார் அப்படிங்கிறப்பட்ட சம்பவம் தான் இப்பொழுது நடந்திருக்கிறதாக தெரிகிறது. அடுத்ததாக savuku shankar அடுத்த கட்டமாக savuku shankar தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை முடித்துக் கொள்வாரா அப்படின்னு கிடையாது, அடுத்த கட்டத்திற்கு நகர ஆரம்பிச்சிருக்காருன்னு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னு கேட்டீங்கன்னா, தனியாக எதிர்த்து போராடுவதற்கு பதிலாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலேயோ அல்லது bjp யில தன்னை இணைத்துக் கொண்டு இப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் அப்படின்னு நம்பலாம். அடுத்ததாக savuku shankar தனியாக கட்சி ஆரம்பிக்க மாட்டார். அந்த அளவுக்கு தைரியமானவரும் கிடையாது, அந்த அளவுக்கு நேர்மையானவரும் savuku shankar கிடையாது. ஏன் நேர்மையானவர் இல்லை அப்படின்னு சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக செயல்பட்டவர் தான் savuku shankar. ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக செயல்படக்கூடாதுன்னு கேட்டீங்கன்னா, அவர் நேர்மையான மனிதராக இருந்தால் உலகின் மிகப்பெரிய ஊழல் கட்சியான, இந்தியாவின் மிகப்பெரிய ஊழல் கட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக செயல்பட்டதிலிருந்து அவர் நேர்மையற்றவர் அப்படிங்கிறது நன்றாக புரிகிறது. savuku shankar குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலிருந்து அழை அழைத்து வரப்பட்ட பொழுது ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் பெண்களை இழிவாக பேசியதாக சவுக்கு சங்கருக்கு எதிராக போராட்டம் நடத்தினாங்க. அந்த ஐம்பது பெண்களுமே திராவிட முன்னேற்ற கழகத்தால பணம் கொடுத்து செட்டப் செஞ்ச பெண்கள் தான் அப்படின்னு நன்றாக ஊடகங்கள் மூலமாக வெளிச்சத்துக்கு வந்தது. அதே போலவே தற்பொழுது savuku shankar மீது சட்ட சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க முடியாத காரணத்தினால ஆளுங்கட்சியினர் இந்த மூன்று அமைப்புகளை பாதுகாப்பாக வச்சுட்டு savuku shankar மீது மலத்தை அவர் வீட்டில் மலத்தை கொட்டி பயமுறுத்திருக்காங்க. அந்த மூன்று பாதுகாப்பு அமைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒன்று பெண்கள், இரண்டாவது தாழ்த்தப்பட்டவர், மூன்றாவது துப்புரவு தொழிலாளர். இதை வச்சு இவர் மேல கேஸை போட்டு அந்த பொய் கேஸை வச்சு சவுக்கு சங்கரையும் மற்றும் மக்களை நம்ப வச்சிடலாம் அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழகத்தினர் நம்புறது தான் இதனுடைய தொடர்ச்சி. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போட்டு ஒவ்வொருவரும் தங்களுடைய வீட்டுக்கு மலத்தை கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அடுத்ததாக இப்படிப்பட்ட மோசமான நிலை இந்தியாவில் தொடர்வதற்கு காரணம் இந்திய நீதிமன்றங்கள் செயல்படாமல் இருப்பது தான் காரணம். உலகத்திலேயே உலகமே இந்தியாவை பார்த்து இந்த சம்பவத்துக்கு பிறகு இந்தியாவை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கு. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.